இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: العينان تزنيان واليدان تزنيان والرجلان تزنيان والفرج يزني، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு உலகத்தில் ஏராளமான தினங்கள் கொண்டாடப்பட்டு அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறதை நம்ம பார்க்கலாம். ஜனவரி ஒன்றில் ஆரம்பித்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் நிறைய தினங்கள், குழந்தைகள் தினம், பெற்றோர்கள் தினம், மனைவி தினம், கணவர்கள் தினம் என்பதாக நிறைய நம்ம பார்க்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, இதில் வரவேற்கப்படக்கூடிய சில தினங்களும் இருக்கிறது. அதே நேரத்தில் மனித சமூகத்திற்கு, மனித குலத்திற்கு எதிரான, மனித சமூகத்தை சீரழிக்கின்ற, இன்னும் சொல்ல போனால் மனிதனுடைய கண்ணியத்தை சீர்குலைக்கின்ற சில தினங்களும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட தினங்களிலே ஒன்றுதான் இன்னும் இரண்டு தினங்களிலே நாம் சந்திக்க இருக்கின்ற காதலர் தினம், பிப்ரவரி பதினாலு. உலகம் முழுக்க இந்த காதலர் தினத்தை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறது. தேசங்களை கடந்து, மொழியை கடந்து, மதங்களை கடந்து பெரிய பெரிய வல்லரசுகள் கூட இந்த காதலர் தினத்தை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறது. அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து வருகிற வருவதை நம்ம பார்க்க பார்க்கிறோம். அருமையான சகோதரர் மக்களே, இது சம்பந்தமாக இஸ்லாமிய பார்வை என்ன, இந்த காதலர் தினத்தை, இந்த காதலை இஸ்லாம் எப்படி பார்க்கிறது என்பது சம்பந்தமான ஒரு தெளிவுக்காக வேண்டிதான் இன்றைய ஜும்மாவிலே காதலர் தினம் ஒரு இஸ்லாமிய பார்வை என்ற தலைப்பில் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, காதலை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக இன்னொரு செய்தியை நம்ம பார்க்க வேண்டும். இஸ்லாத்திற்கென்று சிறந்த வழிகாட்டி இருக்கிறது இல்லையா? இஸ்லாம் என்பது ஒரு வழிகாட்டுதலின் அமைக்க அம்மி ஒரு வழிகாட்டுதலின் மீது அமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம். எனவே அருமையான சகோதர மக்களே, உலகமே ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறது, எனவே இஸ்லாமியர்களாகி நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அதே போல் ஒரு விஷயத்தை உலகமே எதிர்க்கிறது, எனவே நாமும் எதிர்க்கலாம் என்ற தீர்மானத்திற்கு முஸ்லிம்கள் வர முடியுமா என்றால் முடியாது. நமக்கென்று ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. இஸ்லாம் எதை ஆதரிக்கிறதோ அதைத்தான் ஒரு முஸ்லீம் ஆதரிக்க முடியும். இஸ்லாம் எதை எதிர்க்கிறதோ நிச்சயமாக ஒரு முஸ்லீம் அதை எதிர்த்தே தீர வேண்டும். நமக்கென்று ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. எனவே யாரையும் பின்பற்ற வேண்டும் என்ற கட்டாயம் உலகத்தில் எந்த முஸ்லீமிற்கும் தேவையில்லை. இப்போ இந்த காதலை எடுத்துக்கொண்டாலே, காதலர் தினத்தை எடுத்துக்கொண்டாலே உலகம் முழுக்க அதை வரவேற்கிறது, வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த கொண்டாட்டங்களிலே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்பாடுகளை செய்கிறது. இஸ்லாம் ஒரு முஸ்லீம் இதை எப்படி பார்க்க வேண்டும், ஒரு முஸ்லீமுடைய நிலைப்பாடு என்ன என்பது சம்பந்தமான வழிகாட்டுதல் குர்ஆன் ஹதீஸிலே நிறைய இருக்கிறது என்பதனால அருமையான சகோதர பெருமக்களே, யாரையும் பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஒரு முஸ்லீமிற்கு இல்லை என்பதை நம்ம முதல்ல விளங்க வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த காதல் என்பது பிரியம் தானே. காதல் என்பது இன்னைக்கு காதல் என்ற வார்த்தை என்பது புனிதமான ஒரு வார்த்தையாக பார்க்கப்படுகிறது. காதலை ஆதரிப்பவர்கள் நல்லவர்களாகவும் காதலை எதிர்ப்பவர்கள் சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் எதிரானவர்கள் என்ற ஒரு பிம்பம் ஏற்படுகிறது. இப்ப காதல் என்பது நல்ல விஷயம் தானே, இதில் எதிர்ப்பதற்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு கேள்விகளும் பரவலாக நடுநிலையாளர்கள் என்று சொல்லப்படக்கூடிய முற்போக்குவாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய சில நபர்கள் இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, இவர்களுக்கும் நான் சொன்ன அதே பதில்தான். இஸ்லாம் எதை ஆதரிக்கிறதோ அதைத்தான் ஒரு முஸ்லீம் ஆதரிப்பார், ஏற்றுக்கொள்வார். உலகமே ஆதரிக்கிறது என்பதற்காக வேண்டி ஒரு முஸ்லீம் அதை ஆதரிக்க வேண்டும் என்ற கட்டாயம் எந்த முஸ்லீமிற்கும் இல்லை. அவ்வாறு ஆதரித்தால் அவன் முஸ்லீமாக இருக்க முடியாது இல்லையா? அவ்வாறு ஒரு மனிதன் உலகமெல்லாம் ஆதரிக்கிறது, எனவே நானும் ஆதரிக்கிறேன், உலகமெல்லாம் எதிர்க்கிறது, எனவே நானும் எதிர்க்கிறேன் என்ற நிலையில ஒரு முஸ்லீம் வந்துவிட்டால் அவன் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாது என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. அருமையான சகோதர மக்களே, நமக்கென்று ஒரு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கிறது. இதுவெல்லாம் சரி, இது தவறு என்ற எல்லா அளவுகோலும் இருக்கிறது. பிரியம் சம்பந்தமாக இவர்கள் பேசுகிறார்கள். காதல் என்பது பிரியம் தானே, இது எப்படி தவறாக இருக்க முடியும் என்பதாக. பிரியத்திற்கும் ஒரு அளவுகோல் இருக்கிறது. யாரை பிரியப்பட வேண்டும், எப்படி பிரியப்பட வேண்டும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் பேசுகிறார்கள். நீங்கள் பெரும்பாலான எந்த ஹதீஸ் கிதாபுகளை எடுத்துக்கொண்டாலும் இப்படி ஒரு தலைப்பு இருக்கும். நீங்கள் எந்த ஹதீஸ் கிதாபுகளை எடுத்து பாருங்களேன், இப்படி ஒரு தலைப்பு இருக்கும். அல் ஹுப்பு ஃபில்லா வல் புக்லு ஃபில்லா, அல்லாஹ்விற்காக வேண்டி பிரியப்படுவது, அல்லாஹ்விற்காக வேண்டி கோபப்படுவது, வெறுப்பது.
இல்லையா? அல்லாஹ் பேசுகின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள். யாரை பிரியப்பட வேண்டும், அந்த பிரியம் எந்த அளவில் இருக்க வேண்டும், இதுவரைக்கும் இஸ்லாம் பேசுகிறது. யோசித்து பாருங்களேன். முதல்ல அல்லாஹ்வை பிரியப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலை பிரியப்பட வேண்டும், பெற்றோர்களை பிரியப்பட வேண்டும், குழந்தைகளை பிரியப்பட வேண்டும், மனைவி மக்களை பிரியப்பட வேண்டும், நண்பர்களை, உற்றார் உறவினர்களை, அகில உலகத்தில் இருக்கின்ற முஸ்லிம்களை, மனித சமுதாயத்தை, இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் அல்லாத ஜீவராசிகள், இவைகளுடைய பிரியம் வரைக்கும் குர்ஆனும் ஹதீஸும் பேசுகிறது இல்லையா? ஒரு முஸ்லீம் தான் விரும்பியவற்றை பிரியப்படவும் முடியாது, தான் விரும்பியவற்றை வெறுக்கவும் முடியாது. ஒரு முஸ்லீமுக்கு அனுமதி இல்லை இல்லையா? எனக்கு இது விருப்பமாக இருக்கிறது என்று இவனாக யாரையாவது பிரியப்பட முடியுமா என்றால் முடியாது. இவனையாக யாரையாவது வெறுக்க முடியுமா என்றால் முடியாது. அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில பிரியம் என்றால் என்ன, அது யார் மீதெல்லாம் வைக்க வேண்டும், அந்த அளவுகள் என்ன, யார் மீது எவ்வளவு வைக்க வேண்டும், யார் முதலாவது, யார் இரண்டாவது, யார் அதற்கு அடுத்தபடியாக என்றெல்லாம் இஸ்லாம் மிக தெளிவாக பேசும் பொழுது இந்த காதலை பற்றியோ இந்த பிரியத்தை பற்றியோ முஸ்லிம்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவை உலகத்தில் யாருக்கும் இல்லை. யாரிடத்திலும் பாடம் பெற வேண்டிய நிலையிலும் முஸ்லிம்கள் இல்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். அருமையான சகோதர பெருமக்களே, வேற வார்த்தையிலே சொல்றதாக இருந்தால் இன்றைய நிலைக்கு, இன்றைய காலகட்டத்தில் இவர்கள் கொண்டாடுகின்ற இந்த காதலர் தினமாக இருக்கட்டும், இவர்கள் தூக்கி பாராட்டுகின்ற புனிதமாக நினைக்கின்ற இந்த காதலாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க ஒழுக்க கேடு என்று சொன்னால் மிகை அல்ல. அருமையான சகோதர பெருமக்களே, ஒழுக்கத்திற்கு வைக்கின்ற மிகப்பெரிய வேட்டுதான் இவருடைய இந்த காதலர் தினம். அருமையான சகோதர பெருமக்களே, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வணக்கமா ஒழுக்கமா என்று பார்க்கும் பொழுது வணக்கத்தை விட ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. வணக்கம் இரண்டாவது பட்சம்தான். இஸ்லாத்திலே நீங்கள் எந்த கலைகளை எடுத்துக்கொண்டாலும் எந்த கலைகளை எடுத்துக்கொண்டாலும் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம் முதலாவது, இரண்டாவது வணக்கம். பெருமானாருடைய காலத்தில் பெண்கள் பள்ளிக்கு வந்தார்கள், வருவதற்கு பெருமானார் அனுமதி கொடுத்தார்கள். அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் சம்பந்தமாக இப்படி பேசுகிறார்கள், நீங்கள் பள்ளியில் தொழுவதை விட வீடுகளிலே தொழுவது சிறந்தது. யோசித்து பாருங்களேன். இன்னும் ஒரு படி மேலே சென்று நீங்கள் வீடுகளிலே தொழுவதாக இருந்தாலும் வீடுகளிலே நடுப்பகுதிகளிலே, எப்படி அதிகமாக இருட்டி இருக்கின்ற பகுதிகளிலே தொழுவது சிறந்தது என்று பெருமானார் பேசுகிறார்கள். காரணம், இங்கு வணக்கத்தை தாண்டி ஒழுக்கம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இஹ்ராமை எடுத்துக் கொள்ளுங்களேன். ஹஜ்ஜுக்கு செல்கிறோம், இஹ்ராம். இஹ்ராமுடைய சட்டம் என்ன? தைக்கப்படாத ஆடையை அணிய வேண்டும் இல்லையா? இஹ்ராம் தைக்கப்படாத ஆடை அணிய வேண்டும். இது யாருக்கு நிபந்தனை? ஆண்களுக்கு. பெண்களுக்கு பெண்கள் தைத்த ஆடை அணிந்து கொள்ளலாம். பெண்கள் தைக்கப்படாத ஆடை அணிந்தால் அது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியாது. எனவே பெண்களுக்கு என்று தனி இஹ்ராம், ஆண்களுக்கு என்று தனி இஹ்ராம். ஜிஹாதை வலியுறுத்திய பெருமானார் பெண்களுக்கு ஜிஹாது செய்வதை தடுத்தார்களே.
எந்த அளவிற்கு என்றால் பெண்களே வந்து வழியை கேட்கிறார்கள், யாரு சொல்லலாம், ஆண்கள் எல்லாம் ஜிஹாதுக்கு போர்க்களத்துக்கு வருகிறார்கள், நாங்களும் போர்க்களத்திற்கு வர வேண்டும், அனுமதி கொடுங்கள் என்று சொன்னவர்கள் பெருமானார் தடுத்து விட்டார்கள். நீங்கள் வீடுகளில் இருந்து ஆண்களுக்கு தயாரிப்பு செய்யுங்கள், அந்த கூலி உங்களுக்கு கிடைக்கும். யோசித்து பாருங்களேன், உங்களுடைய ஜிஹாது ஹஜ் என்று சொன்னார்கள். பெண்கள் ஜிஹாதுக்குன்ன அல் ஹஜ்ஜு, உங்களுடைய ஜிஹாது ஹஜ் என்று சொன்னார்கள். அந்த ஹஜ்ஜை கூட எடுத்துக்கொள்ளுங்களேன். ஒரு ஆண் ஹஜ் செய்ய வேண்டும் என்றால் இரண்டு நிபந்தனை: உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், பொருளாதார வசதி இருக்க வேண்டும். இந்த இரண்டும் சேர்ந்து விட்டால் அவர் மீது ஹஜ் கடமை. ஆனால் பெண்ணிற்கு அப்படி அல்ல. மூன்றாவதாக ஒரு கடமை, அவளுக்கு மகரம் இருக்க வேண்டும் இல்லையா? ஹஜ் வரைக்கும் சென்று வருவதற்குண்டான பாதுகாப்பான மகரம் இருந்தால் மட்டும்தான் இவள் மீது ஹஜ் கடமை. பொருளாதாரம் இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, ஹஜ் செய்து விட முடியுமா என்றால் பெண்களுக்கு அனுமதி இல்லை, அவளுக்கு பாதுகாப்பு முக்கியம். அருமையான சகோதர பெருமக்களே, நான் சொன்ன செய்திகள் எல்லாம் வணக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. இந்த வணக்கத்தில் கூட அல்லாஹ் தஆலா ஒழுக்கத்தை முற்படுத்தி, பாதுகாப்பை முற்படுத்தி வணக்கத்தை இரண்டாவதாக பார்க்கிறார். அருமையான சகோதர பெருமக்களே, இது சம்பந்தமாக பேசப்படுவதற்குண்டான காரணம், இன்றைக்கு காதல் என்ற பெயரிலே அதிகமாக பாதிக்கப்படுவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெண்கள் என்பதை நிதர்சனமாக விளங்க வேண்டும். அருமையான சகோதர பெருமக்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு காதல் செய்வது தவறு என்று சொல்வதை தாண்டி, அது ஒரு ஒழுக்கக்கேடு என்று சொல்வதை தாண்டி, அது ஒரு விபச்சாரம் என்று சொல்லி பழக்க வேண்டும். வார்த்தைகள் கடினமாக இருந்தாலும் அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. நாம சொல்லல, நம்முடைய தலைவர் பெருமானார் சொல்கிறார்கள். அப்துல்லா இப்னு மசூத் அறிவிக்கின்ற ஒரு செய்தி, அல் ஐனானி தஸ்னியான். எப்படி? அல் ஐனானி தஸ்னியான், கண்கள் விபச்சாரம் செய்கிறது. வல் யதானி தஸ்னியான், இரண்டு கரங்களும் விபச்சாரம் செய்கிறது. வேற வார்த்தையை பெருமானார் உபயோகிக்கல இல்லையா? இந்த ஹதீஸுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து பாருங்கள், மிக தெளிவாக இருக்கும். இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கிறது, இரண்டு கைகளும் விபச்சாரம் செய்கிறது. ஒரு ரிஜிலானி கது தஸ்னியான், இரண்டு கால்களும் விபச்சாரம் செய்கிறது. வல் ஃபர்ஜு யுஸ்னி, இவருடைய மர்ம உறுப்பும் விபச்சாரம் செய்கிறது என்று பெருமானார் பேசுகிறார்கள். அது எப்படி கண் விபச்சாரம் செய்ய முடியும்? ஒரு கால் எப்படி விபச்சாரம் செய்ய முடியும்? ஒரு கை எப்படி விபச்சாரம் செய்ய முடியும் என்று கேள்வி எழுந்தால் இதற்கு இன்னொரு இடத்துல பெருமானார் பதிவு செல்கிறார்கள். அல் ஐனியானி தஸ்னியான், கண்கள் விபச்சாரம் செய்கிறது. ஜினாஹுமா அன் நதுர், அந்த கண்ணுடைய விபச்சாரம் என்பது அந்நிய பெண்ணை பார்ப்பது. வல் யதானி தஸ்னியான், கைகள் விபச்சாரம் செய்கிறது. ஜினாஹுமா அல் பத்ஷ், கைகள் விபச்சாரம் செய்கிறது. கைகளுடைய விபச்சாரம் அவளை அந்நிய பெண்ணை தொடுவது. ஒரு ரிஜிலானி கதி தஸ்னியான், கால்கள் விபச்சாரம் செய்கிறது. ஜினாஹுமா அல் மஷியு, காலுடைய விபச்சாரம் அந்த பெண்ணின் பக்கம் நீ நடப்பது. இப்படி பெருமானார் பாடம் நடத்துகிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, விபச்சாரம் உலகத்துல பலவிதமாக பேசப்படுகிறது. சில நாடுகளிலே சட்டப்பூர்வ தொழிலாக பார்க்கப்படுகிறது, சில மதங்களிலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இஸ்லாம் மிக கடுமையாக கண்டிக்கிறது. விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று குரானிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது, ஹதீஸ்களிலே பெற்றுக்கொள்ள முடியாது. விபச்சாரம் செய்யாதீர்கள், வலா தஸ்னு என்று அல்லாஹ் சொல்லவில்லை, வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று பெருமானார் அல்லாஹ் தஆலா பேசுகின்றார் இல்லையா? விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லல, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம். விபச்சாரத்தை நெருங்கக்கூடிய எந்த காரணிகளாக இருந்தாலும் அவைகள் எல்லாம் ஹராம். அதை முற்படுத்துவதுதான் இந்த காதலாக இருக்கிறது. யோசித்து பாருங்களேன், அந்நிய பெண்ணோடு வெளியில் சுற்றுவது, அந்நிய பெண்ணோடு பேசுவது, அந்நிய பெண்ணோடு பழகுவது, அந்நிய பெண்ணோடு உறவு வைத்துக் கொள்வது, இதுவெல்லாம் புனிதமானது என்று பேசக்கூடிய சமூகத்திற்கு மத்தியில இஸ்லாம் மிக தெளிவாக பேசுகிறது. இவைகளெல்லாம் ஹராம், பச்சை ஹராம். அருமையான சகோதர மக்களே, அல்லாஹ் திருமறையிலே பேசுகின்றான், குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம். ஒவ்வொரு ஆண்களுக்கும் நபியை நீங்கள் சொல்லுங்க, அவருடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். குல்லில் முஃமினாத்தி யகுல்லுன மின் அப்சாரிஹின்ன, நபியை ஒவ்வொரு பெண்ணுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவருடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று. ஒரு கேள்வி எழலாம், பார்ப்பதில் என்ன பிரச்சனை? ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதனால என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட போகிறது? கேள்வி எழுந்தால் சொல்லக்கூடிய பதில் அதுவெல்லாம் தெரியாது, ஹராம். அந்நிய பெண்ணை பார்ப்பது அது ஜினா, உன்னுடைய கண்ணுடைய விபச்சாரம். அந்நிய பெண்ணை தொடுவது உன்னுடைய கையுடைய விபச்சாரம். அந்நிய பெண்ணின் பக்கம் செல்வது உன்னுடைய கால் செய்கின்ற விபச்சாரம். இவைகளை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக கடந்துவிட முடியாது. இன்றைக்கு உலகம் முழுவதுமே இந்த காதல் என்ற வார்த்தையை தூக்கி பிடித்திருக்கிறது. அது ஒரு புனிதமானது. திரைப்படங்களை எடுத்துக்கொள்ளுங்களேன், சாதாரணமாக திரைப்படங்களோடு முழுக்க நம்ம கலந்து இருக்கிறோம். திரைப்படங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன், காதலை ஆதரிப்பவர்கள் கதாநாயகர்கள். ரொம்ப சா இந்த படத்துல யார் ஹீரோ யார் வில்லன்னு ரொம்ப சாதாரணமாக விளங்கிக் கொள்ளலாம். காதலை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ இவர்கள் கதாநாயகர்கள், காதலை எதிர்ப்பவர்கள் வில்லன் என்ற மனநிலையில இன்றைக்கு உலகம் சென்று கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க யூத நஸ்ரானிகளின் மூலமாக திட்டம் திட்டி செயல்படுத்தக்கூடிய ஒன்று. யோசித்து பாருங்களேன் அருமையான சகோதர மக்களை, இதில் வேதனைக்குரிய விஷயம் என்றால் அது போன்ற திரைப்படங்களை நம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து சந்தோஷமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு அது தவறு, இது மோசமானது, இது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கின்ற நாம் அவர்களோடு அவைகளை ரசிக்கின்ற நிலையில நாம் இருக்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, எனவே இந்த இடத்துல நம்ம தெளி தெளிவுபடுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயம், பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். காதல் என்பது தவறு என்பதை தாண்டி அது ஒரு விதமான விபச்சாரம். இஸ்லாம் அதை அப்படித்தான் பார்க்கிறது. அதே நேரத்தில் எல்லா பிரியங்களையும் இஸ்லாம் எதிர்க்கிறதா என்றால் கிடையாது. இஸ்லாத்தில் நிறைய வரையறைகள் இருக்கிறது. எந்த பார்வையை ஹராம் என்று குர்ஆன் பேசுகிறதோ, எந்த தொடுதலை ஹராம் என்று குர்ஆன் பேசுகிறதோ, அதே குர்ஆனிலே சில அன்பை அல்லாஹ் தஆலா பாராட்டி பேசுகின்றான். திருமணத்திற்கு பிறகு உண்டான அந்த பிரியம், திருமணத்திற்கு பிறகு உண்டான அந்த ஈர்ப்பு ஹலால், ஒரு படி மேலே சென்று சுன்னத் என்று பேசுகின்றான். அல்லாஹ் பேசுகின்றான் இல்லையா? ஹுன்ன லிபாசுல் லக்கும் வான்தும் லிபாசுல் லஹுன்ன. உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய ஆடைகள், நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுடைய ஆடைகள். ஆடை எப்படி கண்ணியத்தை வழங்குகிறதோ, குளிர் வெயிலிருந்து மனிதனை பாதுகாக்கிறதோ, அது போன்று உன்னை உன்னுடைய மனைவி பாதுகாக்கிறாள், அவளை நீ பாதுகாக்கிறாய் என்பதாக திருமறையில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் ஒரு படி மேலே சென்று இப்படி பேசுவான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا. அல்லாஹ் தஆலாவுடைய அத்தாட்சிகளிலே ஒன்று என்ன தெரியுமா? உங்களிலிருந்து உங்களுடைய மனைவிமார்களை படைத்தார். வஜஅல லக்கும் பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. உங்களின் மீது அவனே பிரியத்தை போட்டான் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார் இல்லையா? எந்த காதலை ஹராம் என்று பேசுகிறதோ குர்ஆன், அதே காதல் திருமணத்திற்கு பிறகு அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்பதை தாண்டி அந்த பிரியத்தை அல்லாஹ் போடுகிறார். திருமணத்திற்கு முன்பு ஒரு பெண்ணை நாம் பார்க்கும் பொழுது ஏற்படுகின்ற ஈர்ப்பு அல்லாஹ் போடக்கூடிய ஒன்று அல்ல. ஆனால் திருமணத்திற்கு பிறகு நம்முடைய மனைவியின் மீது நமக்கு இருக்கின்ற ஈர்ப்பு, நம்மின் மீது நம்முடைய மனைவிக்கு இருக்கின்ற ஈர்ப்பு என்பது அல்லாஹ்வாக பார்க்கப்படுவது, அல்லாஹ் ஏற்படுத்துகின்ற ஒன்று என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். நல்ல உதாரணம் சொல்வதாக இருந்தால் இமாம் ஹஜ்ரத் ஹதீஜா அம்மையாரை சொல்லலாம். நாற்பது வயதில் இருபத்தி ஐந்து வயது வாலிபனை பெரும் ஹஜ்ரத் ஹதீஜா அம்மையார் திருமணம் முடிக்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருந்தது. யோசித்து பாருங்களேன், தன்னுடைய கணவனுக்காக வேண்டி தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையுமே அர்ப்பணித்தார்கள். தன்னுடைய கணவனுடைய பாதுகாப்பை வேண்டினார்கள். பெருமானார் வஹி வந்த பொழுது பயந்த நேரத்தில் பெருமானாருக்கு முழு அரணாக அரவணைப்பாக இருந்தது ஹஜ்ரத் ஹதீஜா அம்மையார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜாவுடைய மரணம் வரை இன்னொரு பெண்ணை திருமணம் முடிக்கவில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு இவர்களுக்கு மத்தியிலே பாசமும் ஈர்ப்பும் இருந்தது. யோசித்து பாருங்களேன், பெரு ஹதீஜா அம்மையாருடைய மரணத்திற்கு பிறகும் கூட தன்னுடைய மனைவிகளிடத்தில் ஹதீஜா அம்மையாரை பெருமானார் பெருமையாக பேசினார்கள் என்ற வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம் இல்லையா? இந்த ஈர்ப்பு பரிசுத்தமானது, இவைகளை இஸ்லாம் வரவேற்கிறது. ஆனால் அதே நேரத்தில் திருமணத்திற்கு முன்பு உண்டான அனைத்துமே ஹராம். அருமையான சகோதர பெருமக்களே, இன்னும் இலகுவாக சொல்வதாக இருந்தால் அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராம், விபச்சாரம் என்று பெருமானார் பேசுகிறார்கள். அதே உன்னுடைய மனைவியை பார்ப்பது சுன்னத். அந்நிய பெண்ணோடு தொடுவது விபச்சாரம் என்று பெருமானார் பேசுகிறார்கள். உன்னுடைய மனைவியோடு விளையாடுவது சுன்னத். எவ்வளவு வித்தியாசம் பாருங்களேன். திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா, இதுதான் கேள்வி. ஒரு பெண்ணை பிரியப்படுகிறோம் என்றால் திருமணத்திற்கு பிறகு நம்முடைய மனைவியை பிரியப்படுவது சுன்னத்து. உன்னுடைய மனைவியுடைய வாயிலே ஒரு கவலம் உணவை ஊட்டுவது சுன்னத்து, சதக்கா என்று பெருமானார் பேசுகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் திருமணத்திற்கு முன்பாக அந்த பெண்ணோடு பேசுவது, பழகுவது ஹராம், விபச்சாரம் என்று பெருமானார் பேசுகிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற காதல் எந்த அளவில் இருக்கிறது யோசித்து பாருங்களேன் அருமையான சகோதர பெருமக்களே. இது போன்ற நிறைய செய்திகள் இருக்கிறது. அப்படி மீறி ஒரு பெண்ணின் மீது ஈர்ப்பு ஏற்படுகிறது. மனிதர்கள் தானே, சில நேரங்களில் நமக்கும் சில சபலங்கள் இருக்கும். ஒரு பெண்ணின் மீது ஈர் ஈர்ப்பு ஏற்படுகிறது. என்ன செய்யலாம்? இதற்கு தீர்வு என்ன? குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், பெருமானார் பேசுகிறார்கள், அவர்களுடைய வலியிடத்தில் சென்று, அவர் இந்த பெண்ணுடைய பொறுப்புதாரி யாரோ அவரிடத்தில் சென்று பெண் கேட்க வேண்டும். இதற்கும் ஒரு வழிமுறை இருக்கிறது. இதில் ஹதீஸ் கிதாபிலே பாபுல் மஹ்தூபா, பெண் கேட்பது என்று ஒரு தலைப்பில் பாடம் இருக்கிறது. எப்படிப்பட்ட பெண்ணை பெண் கேட்க வேண்டும்? நீங்கள் பெண் கேட்கும் பொழுது அந்த பெண் ஏற்கனவே திருமணம் ஆகாத கன்னி பெண்ணாக இருந்தால் அவரிடத்தில் எப்படி, அவருடைய பெற்றோர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும்? விதவை பெண்ணாக இருந்தால் அவரிடத்தில் எப்படி பேச வேண்டும்? கன்னி பெண் எப்படி சம்மதம் கொடுப்பாள்? விதவை பெண் எப்படி சம்மதம் சொல்வாள் என்ற பாடங்கள் எல்லாம் ஹதீஸ் கிதாபுகளிலே இருக்கிறது. அருமையான சகோதர பெருமக்களே, பெருமானார் ஒரு இடத்துல எப்படி பேசுகிறார்கள்? இதா ஜாஅக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு, உங்களுடைய பெண்ணிடத்தில் உங்களுடைய பெண்ணிடத்தில் உங்களுடைய பெண்ணை பற்றி யாராவது பெண் கேட்க வருகிறார்கள், அவருடைய தீனை நீங்கள் பொருந்திக் கொண்டீர்கள், அவருடைய குணநலங்களை நீங்கள் பொருந்திக் கொண்டீர்கள் என்றால் ஃபன்கிஹூஹு, யோசிக்க வேண்டாம், உங்களுடைய பெண்ணை திருமணம் முடித்து கொடுத்து விடுங்கள். ஹதீஸ் இது இல்லையா? அந்த பெண்ணுடைய குடும்பம், அந்த பையனுடைய குடும்பமும் அவருடைய தீனும் அவருடைய குணநலன்களும் உங்களுக்கு பொருத்தமானதாக இருந்தால் யோசிக்க வேண்டாம், திருமணம் முடித்து கொடுங்கள். இல்லா தஃபலு தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்லி வ ஃபஸாதுன், அவ்வாறு நீங்கள் செய்யவில்லை என்றால் உலகத்திலே குழப்பங்கள் அதிகமாகிவிடும், கேடுகள் அதிகமாகிவிடும் என்று பெருமானார் எச்சரிக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். மூன்று முறை இந்த வார்த்தையை பெருமானார் சொல்கிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, இப்படி ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. ஒரு பிரியத்தில் கூட எது ஹலால் எது ஹராம் என்று ஒரு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த காதல் என்ற இந்த வார்த்தையை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? உலகமே பாராட்டலாம், உலகமே வரவேற்கலாம், உலகமே கொண்டாடலாம். ஒரு முஸ்லீமாக நாம், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்றுக்கொண்ட நாம் நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கவனிக்க வேண்டும். அருமையான சகோதர பெருமக்களே, இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் நிறைய தீர்வுகளை பெருமானார் நமக்கு பேசி இருக்கிறார்கள் இல்லையா? திருமணத்தை லேசாக்க வேண்டும், விபச்சாரத்தை கடினமாக்க வேண்டும் இல்லையா? விபச்சாரம் செய்வது சிரமமான காரியமாகவும் திருமணம் என்பது லேசானதாக அமைய வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கின்ற வரையறை. ஆனால் இன்னைக்கு திருமணத்தை நமக்கு மத்தியில சிரமமானதாகவும் விபச்சாரம் என்பது சர்வசாதாரணமாக செயல்படுத்தக்கூடிய நிலையில இன்றைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் மீண்டும் பதிவு செய்கின்றேன், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், காதல் தவறு என்று சொல்வதை தாண்டி அது ஒரு விபச்சாரத்துடைய ஒரு பகுதி என்று நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இறுதியாக ஆண் பெண்ணுடைய உறவுகளை பற்றி இஸ்லாத்தில் இரண்டே நிலைப்பாடுதான்.
ஆண் பெண்ணுடைய நிலைப்பாடை பற்றி, உறவுகளை பற்றி இஸ்லாத்தில் இரண்டே நிலைப்பாடு. ஒன்று திருமணம், மற்றொன்று விபச்சாரம். நடுவுல காதல் என்று ஒன்று கிடையாது. திருமணத்திற்கும் விபச்சாரத்திற்கும் மத்தியில ஒன்று என்று கிடையாது. எனவே இந்த உலகமே இந்த காதலை விமர்ச வரவேற்றாலும் கொண்டாடினாலும் முஸ்லிம்களாகிய நாம் இது விஷயத்தில் மிக தீவிரமாக எதிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இவர்களை கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். பெண் பிள்ளைகளை கவனியுங்கள், ஆண் பிள்ளைகளை கவனியுங்கள் என்பதனால நம்முடைய பிள்ளைகளின் மீது நம்பிக்கை இல்லை என்ற ஒரு நிலைக்கு தள்ளிவிடக்கூடாது. இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளை நாம் கவனித்தால், அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்று யோசித்தால், அது சம்பந்தமாக ஆய்வு செய்தால் பிள்ளைகளை சந்தேகப்படுகிறோமா என்ற ஒரு சிந்தனைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படி கிடையாது. பெருமானார் பேசுகிறார்கள் இல்லையா, ஒவ்வொரு மனிதனுடைய இரத்தத்திலும் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் பரிசுத்தமானவர்கள், நம்முடைய பிள்ளைகளின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அவருடைய இரத்தங்களிலே ஓடுகின்ற ஷைத்தானுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அல்லாஹ் தஆலா அவரிடத்தில் சவால் விட்டு வந்திருக்கிறான், எப்படியாவது இந்த மனித சமூகத்தை வழிகெடுத்த தீர்வன் என்பதாக. அப்படி இருக்கின்ற நேரத்தில் அந்த ஷைத்தானுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் இது சம்பந்தமாக மிக அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். அதை தாண்டி நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒழுக்கம் தான் சிறந்த பண்பு, ஒழுக்கத்தை தாண்டி வேறு ஒன்று இல்லை என்ற நிலையில நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சமூகத்தை கட்டமைத்தார்களோ அது போன்ற சமூகத்தை உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லது புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.